ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு ஆனி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி இருபத்தி ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று வருகிறது. முக்கியமாக சங்கடகர சதுர்த்தி செவ்வாய்க்கிழமை வருவது மிகவும் விசேஷமான பலன்களை கொடுக்கும். இந்த நாளில் நம் விநாயகரை வழிபாடு செய்தாலே நமக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள், தடங்கள், கிரக தோஷங்கள் நீங்கும். பௌர்ணமிக்கு அடுத்து வரும் நான்காம் நாள் சங்கடகர சதுர்த்தி. சங்கடம் என்றால் துன்பம், ஹர என்றால் அழித்தல். துன்பங்களை அழிக்கும் விரதமே சங்கடகர சதுர்த்தி விரதமாகும். ஒவ்வொரு மாதமும் வரும் சங்கடகர சதுர்த்தி நாளில் விரதம் இருந்தாலே குடும்பத்தில் சுபிட்சமும் தடைகளின்றி எல்லா காரியங்களும் நமக்கு வெற்றியடையும். இந்த சதுர்த்தி திதியானது விநாயக பெருமானை வேண்டி விரதம் இருக்க மிகவும் உகந்த நாளாகும். இந்த நாளில் எவர் ஒருவர் விரதமிருந்து விநாயகரை வழிபட்டு வந்தாலே அவர்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும் என்பது ஐதீகம். இந்த நாளில் விநாயகரை எப்படி வழிபாடு செய்யலாம் என்பதை தெரிந்து கொள்ளலாம். மிகவும் சக்தி நிறைந்த மாதமான ஆனி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி செவ்வாய்க்கிழமை அன்று வருவதால் விநாயகரை தரிசித்து வந்தாலே நம்முடைய கஷ்டங்கள் நஷ்டங்கள் நமக்கு காணாமல் போகும். வாழ்வில் எல்லா வளமும் நம் இல்லம் தேடி வரும் என்பது நம்பிக்கை. சங்கடகர சதுர்த்தி செவ்வாய்க்கிழமை வருவதால் இந்த நாளில் விரதம் இருந்து வந்தாலே மிகவும் நல்ல பலன்கள் கிடைக்கும். அதிலும் சங்கடகர சதுர்த்தி நாளில் சந்திரனையும் விநாயகரையும் வழிபடுவது மிகவும் மங்களகரமானது என்பது ஐதீகம். இந்த நாளில் சந்திரனை தரிசனம் செய்தால்தான் உங்கள் விரதம் முழுமை அடையும். சந்திரனை தரிசனம் செய்த பிறகுதான் நீங்கள் விரதத்தை முடிக்க வேண்டும். விரதம் இருக்கக்கூடியவர்கள் காலையிலிருந்து உணவு எதுவும் எடுத்துக்கொள்ளாமல் பால் பழங்கள் மட்டும் சாப்பிட்டுக் கொள்ளலாம். விநாயகருடைய துதிகள்லாம் சொல்லி அவரை வழிபாடு செய்யலாம். மாலை நேரத்தில் விநாயகர் ஆலயத்திற்கு சென்று விநாயகருக்கு அபிஷேக பொருள்கள்லாம் வாங்கி கொடுத்துவிட்டு உங்கள் வேண்டுதல் எதுவோ அந்த வேண்டுதலை நினைத்து ஒரு தேங்காய் வாங்கி விநாயகரிடம் வைத்து பூஜை முடிந்தவுடன் அந்த தேங்காயை உங்கள் கைகளால் சிதறுகாய் போட்டு உடைத்து விட்டு வந்தால்தான் உங்களுக்கு ஏற்பட்ட தடைகள் அனைத்தும் விலகும். அவருக்கு இரண்டு நெய் விளக்கு ஏற்றி அருகம்புல் மாலை, வெள்ளருக்கு மாலை சாற்றி பதினோரு முறை வலம் வர வேண்டும். உங்களால் முடிந்தால் சர்க்கரை பொங்கல், கேசரி, அவல் பாயாசம் ஏதாவது செய்து எடுத்துட்டு போய் நீங்கள் விநாயகருக்கு படைத்து அங்கு வரக்கூடியவர்களுக்கு பிரசாதமாக கொடுத்து வரலாம். உங்களால் எதுவும் செய்ய முடியாவிட்டாலும் விநாயகருக்கு மிகவும் பிடித்தது லட்டு. அந்த லட்டு வாங்கி அவருக்கு நெய்வேத்தியம் படைத்து அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கும் நீங்க கொடுத்து வந்தாலும் உங்கள் சங்கடங்கள் குறையும். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் மாலை நேரத்தில் பூஜை அறையில் விநாயகர் படம் வைத்திருந்தால் விநாயகர் படத்திற்கு அருகம்புல் சாற்றி விளக்கு ஏற்றி தேங்காய் துருவலும் வெல்லமும் கலந்த பிரசாதத்தை நெய்வேத்தியம் படைத்து விநாயகருடைய அகவல் அது படித்து வந்தாலே நம் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து போகும். அல்லது உங்களுக்கு தெரிந்த மந்திரங்கள் சொல்லி அவரை வழிபாடு செய்யலாம். அவருக்கு தூபம் தீபம் ஆராத்தி காட்டி நெய்வேத்தியம் படைத்து பூஜையை நிறைவு செய்யலாம். இரவு பின் நீங்கள் சந்திரனை தரிசனம் செய்ய வேண்டும். சந்திரனை தரிசனம் செய்த பின் தான் நீங்கள் உணவு சாப்பிட வேண்டும். உணவு எடுத்துக்கொள்வது சாதம் அந்த மாதிரி எடுத்துக்கொள்ளக்கூடாது. டிஃபன் மாதிரியான உணவுகள் நீங்கள் எடுத்துக்கலாம். சங்கடகர சதுர்த்தி நாளில் விநாயகரை வணங்குபவர்களுக்கு சந்திர தோஷமே ஏற்படாது என்பது ஐதீகம். முக்கியமாக ஜாதகத்தில் சந்திர தோஷம் உள்ளவர்கள் சங்கடகர சதுர்த்தி நாளில் விநாயகரை வழிபட்டு வந்தாலே சந்திர தோஷமே இருக்காது. ஆக விருச்சக ராசிக்காரர்கள் இந்த நாளில் விநாயகருக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்ய வேண்டும். முக்கியமாக அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். இந்த நாளில் விருச்சக ராசிக்காரர்கள் விநாயகருக்கு தீபம் ஏற்றி சிதறுகாய் போட்டு வந்தாலே உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். உங்களுக்கு ஏதாவது ஒரு காரியங்கள் நடக்க வேண்டும் என்றால் தொடர்ந்து ஒரு பதினோரு சங்கடகர சதுர்த்தி நாளில் விரதம் இருந்து விநாயகரை வழிபட்டு வந்தால் உங்களுக்கு அந்த காரியம் நிச்சயம் நிறைவேறும். ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்திக்கும் சிதறுகாய் போடுவது மிகவும் அவசியம். அனைவரும் நம்ம ஆன்மீக டிவைன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.